18 மெட்ரிக் டன் எரிவாயு சிலிண்டருடன் வந்த டேங்கர் லாரி மேம்பாலத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. எரிவாயு கசிவு ஏற்பட்டதால் அசம்பாவிதங்களை தவிர்க்க போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. கொச்சியிலிருந்து கோவை கணபதியில் உள்ள எரிவாயு குடோனுக்கு 18 மெட்ரிக் டன் கொள்ளளவுடன் டேங்கர் லாரி ஒன்று அதிகாலை வந்து கொண்டிருந்தது. லாரி கோவை அவிநாசி சாலை உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்தில் ஏறி வரும்போது எதிர்பாராத விதமாக லாரிக்கும் டேங்கருக்கும் இடையான இணைப்பு துண்டானது. இதனால் தனியாக பிரிந்த டேங்கர் மேம்பாலத்தின் மீது கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. டேங்கரிலிருந்து எரிவாயு கசிய தொடங்கிய நிலையில் லாரி ஓட்டுநர் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தார். விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் எரிவாயு டேங்கரின் மீது தண்ணீரை பீச்சி அடித்தனர். பாதுகாப்புக்கு வந்த காவல்துறையினர் போக்குவரத்தை அப்பகுதியில் தடை செய்தனர். கூடுதலாக தனியார் தண்ணீர் லாரிகள் வரவழைக்கப்பட்டது. பொறியாளர்கள் எரிவாயு கசிவை தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டனர். 18 டன் எரிவாயு சிலிண்டரில் கசிவு ஏற்பட்டதால் 1 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல் ஆணையர் சரவணசுந்தர் தெரிவித்தார். விபத்து நடந்த பாலத்தை சுற்றி 500 மீட்டருக்குள் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து கோவை மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். கேஸ் டேங்கர் லாரியில் ஏற்பட்டுள்ள கசிவை தற்காலிகமாக பொறியாளர்கள் நிறுத்தியுள்ளனர். 18 மெட்ரிக் டன் எரிவாயு சிலிண்டரில் உள்ளதால் 1 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தொழிற்சாலைகள், கடைகள், அலுவலகங்களும் மூட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 35 பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தீ பற்றக்கூடிய விதமான அனைத்து தொழில்களுக்கும் விடுமுறை விடப்பட்டுள்ளது.
போயிட்டு இருக்கிற டேங்கர் வந்து இங்கே அப்சைட் டவுன் ஆக்சிடென்ட் ஆன தகவல் வந்தது. தகவல் வந்த உடனே காவல்துறையில் வந்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடாக இந்த டிராஃபிக் எல்லாம் நிறுத்திருக்காங்க. எந்த அசம்பாவம் தடுக்கிறதுக்கு வந்து இந்த ஃபயர் சர்வீஸ் உடனடியாக தகவல் கொடுக்கப்பட்டு இங்கே எந்த ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகாமல் வந்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடு வந்து எடுத்திருக்காங்க. இதில் இமீடியட் சேலஞ்சஸ் நம்ம பார்த்தோம்னா, இதில் உள்ள கேஸ் இருக்கிறதுனால அது உடனடியாக நம்ம க்ரெயின் வச்சு இது வந்து அப்லிஃப்ட் பண்ண முடியல. அதுலேயும் ஒரு சின்ன லீக் இருக்கிறதுனால முதல் எஃபர்ட் வந்து அந்த லீக் அரெஸ்ட் பண்ணுறதுக்கான எஃபர்ட் வந்து எடுக்கப்பட்டது. இந்த டேங்கர் வந்து பாரத் பெட்ரோலியம் டேங்கர் இருக்கிறனால உடனடியாக அந்த கம்பெனி ஆஃபீஷியல்ஸ்க்கு தகவல் சொல்லப்பட்டு அந்த கம்பெனி ஆஃபீஷியல்ஸ், IOCL officials, அவங்க சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட்ஸ்னால அவங்க வந்திருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி ஆஃபீஸ்லேருந்து நம்ம வர சொல்லியிருக்கோம் இதுக்கான எவாலுவேஷன் பண்ணுறதுக்கு. அவங்க எல்லாரும் இங்கே முயற்சி எடுத்துகிட்டு அந்த லீக்கேஜ் வந்து இப்போ தடுத்திருக்காங்க. எம்சியில் பல்வேறு டெக்னிக்ஸ் அவங்க யூஸ் பண்ணி ட்ரையல் அண்ட் எரரில் இப்போ அந்த லீக் வந்து மெஜாரிட்டி வந்து தடுத்திருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் அவங்களோட பிளான் ஆஃப் ஆக்ஷன் என்னன்னு கேட்டதுக்கு ஒரு எமர்ஜென்சி ரெஸ்கியூ வெஹிக்கிள் மூலமாக கேஸ் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கான ஏற்பாடு வந்து அவங்க பண்ணணும். அந்த வெஹிக்கிள் திருச்சிலையும் சேலத்திலையும் தான் அவைலபிள் இருக்குன்னு சொன்னதுனால அங்கேருந்து அந்த வெஹிக்கிள் வந்து வந்துட்டுருக்கு. இப்போது நம்ம லீக்கேஜ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த கண்டெய்னர் வந்து நம்ம ட்ரக்கு கூட எனக்கு கூட அந்த கப்ளிங் பிளேட் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு. அந்த பிளேட் வந்து ரிப்ளேஸ் பண்ணணும். அந்த plate is on the way. அது வந்த உடனே நம்ம டோல்கேட்லேருந்து ஸ்பெஷல் பைலட் வெஹிக்கிள் மூலமாக உடனடியாக கொண்டு வரதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் அந்த கப்ளிங் பிளேட் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா உடனடியாக இது வந்து கிரேன் மூலமாக இது ஓரியன்டேஷன் சரி பண்ணி இது பிபிசிஎல் யூனிட் இருகூரில் இருக்குது. அங்கே கொண்டு போகிறதுக்கான நடவடிக்கை வந்து எடுப்பாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம சேஃப்டிக்காக நம்ம டிராஃபிக் எல்லா பக்கம் கார்டன் பண்ணியிருக்கோம். இந்த சேஃப்டி காரிடருக்குள்ளே யாருமே வராமல் நியர்பை இருக்கிற, ஏன்னா இந்த டிராஃபிக் வந்து ரொம்ப இந்த நம்ம ஃப்ளைஓவர் எல்லாமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதுனால டிராஃபிக் இஷ்யூஸ், சேஃப்டி இஷ்யூஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நியர்பை இருக்கிற ஸ்கூல்ஸ்க்கு வந்து நம்ம இன்றைக்கி ஹாலிடே விட்டுருக்கோம். பொதுமக்களுக்குமே வந்து காஷன் மெசேஜ் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பக்கத்தில் வந்து இமீடியட் விசினிட்டியில் எதுவுமே இல்லை, கொஞ்சம் தள்ளி தான் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு, கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் இருக்குது. அவங்களுக்கு நம்ம தகவல் சொல்லிவிட்டு இன்றைக்கி ஆப்ரேட் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோம். இப்போ ஃபர்தர் இந்த சேஃப்டி மெஷர்ஸ் இங்கே பார்க்குறதுக்கு fire rescue team, revenue team, police team, industrial safety team, company officials எல்லாமே இங்கே இருக்கிறாங்க. இதுக்கான பாதுகாப்புக்கான அனைத்து மெஷர்ஸ் வந்து இதில் வந்து எடுக்கப்படும்.
என்ன எதனால நடந்தது?
டென்டேட்டிவாக எவ்வளோ நேரம் ஆகும்?
ஏதாவது ஆக்சிடென்ட்க்கான காரணம் ஏதாவது தெரிஞ்சுக்கா சார்?
அது இனிமேல் தான் அவங்க ஸ்டடி பண்ணுவாங்க. ஏன்னா எவ்ரி ரோடு ஆக்சிடென்ட்டுமே வந்து நம்ம ஆர்டிஓ, நம்ம டிராஃபிக் போலீஸு, அந்த டிரைவர் என்கொயரி பண்ணி அது வந்து காஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் ஃபர்தர் நடக்காமல் எடுக்கிறதுக்கு என்னென்ன மெஷர்ஸ் இருக்கோ அது வந்து கண்டிப்பாக எடுக்கப்படும். அது ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்கப்புறம் வந்து அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க.
இந்த வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் சரியில்லையா, இல்ல டிரைவர் ஏதாவது கவனக்குறைவா வந்தாரா?
அது வந்து அது ஃபுல்லாக ஆடிட் பண்ணால் தான் தெரியும். இந்த ட்ரக்கு வந்து இதோட லோடு, இதோட லென்த்து, இந்த ரோட் டிசைனு, அந்த டிரைவர் எப்படி ஓட்டிகிட்டு இருந்தார், இதெல்லாம் வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் முடிச்சுட்டு வந்து முழு தகவல் வந்து சொல்லப்படும். எவ்வளோ நேரம்னு கேட்டிங்க, ஒரு 2 to 3 ஹவர்ஸில் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் கிளியர் பண்ணுறது. ஓகே, thank you.
மொத்தம் எவ்வளோ?
லிஸ்ட் நான் பிஆர்ஓக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், உங்களுக்கும் கொடுக்க சொல்லிடுறேன். அது காலையில் சிஇஓ மூலமாக சம்மந்தப்பட்ட ஸ்கூல்ஸ்க்கு வந்து தகவல் சொல்லப்பட்டது. Okay, thank you.